காவேரி விஜய் மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நிரூபிக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டாங்க. விஜய்க்கு ரொம்ப பிடிக்கும் வெண்ணிலாவை. அவர்கிட்ட ஃபஸ்ட்டு நம்ம கூட்டிகிட்டு போய் காட்டணும்னு காவேரி வந்து எடுக்கிறாங்க முடிவு. ராகினி கூப்பிட்ட உடனே வெண்ணிலா நினச்சி பார்க்குறாங்க. விஜய்க்கு அப்போவே வந்து நான் பிடிக்குமா இல்லை வெண்ணிலா பிடிக்குமான்னு கேட்கும்போது டக்குன்னு அவர் வந்து வெண்ணிலாவை தானே சொன்னார், அப்போ அவர் மனசில் வெண்ணிலா தானே இருக்காங்க, நம்ம வந்து விஜய் கிட்ட வந்து காவேரியை கூட்டு போய் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு காவேரி முடிவெடுக்கலான்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படி ஜோதிகா மேம் வந்து ஜில்லுன்னு ஒரு காதலில் வந்து சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுறாங்களோ அதை மாதிரியே நம்ம காவேரி கூட்டு போய் சேர்த்து வைக்கலான்னு முடிவு பண்ணுறாங்கங்க. இப்படி தாங்க போகுது சீனெல்லாம். கண்டிப்பாக காவேரி மறைக்காமல் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் விஜய் முன்னாடி நிப்பாட்ட போகிறாங்க. விஜய் என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஆனால் பயங்கரமாக வெண்ணிலா சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதை வந்து வெண்ணிலா மறைச்சிருவாங்களா இல்லை விஜய்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்களான்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.